இது வந்து வாத்தோட கழுத்துப்பா. ஸோ இங்கே நீங்கள் பார்த்து நீங்கள் பார்க்குறீங்களா பார்த்தீங்களா, இது வந்து வாத்தோட தலை, வாத்து தலை. இது வந்து வாத்தோட கழுத்து, இது வந்து வாத்தோட காலு. Everything is octopus. Pork வந்து மலேசியாவில் செல் பண்ணலாமா?
பன்னி பன்னி சாப்பிட பன்னி பன்னி
ஆ பண்ணி பண்ணி. Oh, these are all sea foods. Everything is sea foods.
தவளை தவளை.
தவளையா? வேர் is தவளை? ஏ, this is தவளை கறி. ஐய், தவளை அப்படியே கவு கவுக்கு போட்டு வச்சிருக்காங்க பாரு, திரும்பி போட்டு. This கோழிக்கறி. This is காடை. காடை ஆ சிக்கன்ரா, குட்டி சிக்கன்ரா, சிக்கன் தான்டா, குட்டி குட்டி சிக்கன் எல்லாமே. ஆ சாப்பிட்ருவியா? Okay, give me five pieces each colour. சூடாக தானே இருக்கும். வந்து ஆக்சுவலி what star fish. ஏ என்னடா தம்பி இது, இது பேர் என்ன? ஆக்டோபஸ். வாய் வர மாட்டேதுடா. இவங்க செய்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இதை மாவெல்லாம் போட்டு புரட்டி தராங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே உயிரினங்கள். ஆக்டோபஸ் பரிகாரம். சால்டட் பேக்டு கிராப், உப்பு தடவுனா கிராபுங்க, நண்டு.